நீங்க மட்டும் நான் சொல்ற மாதிரி கொஞ்சம் ஆர்டரை பின்பற்றுங்க. அடுத்தது தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறும், ஆளுங்கட்சியாக மாறும். என்ன எனக்கு தெரியாத அரசியல் மக்கள் பேச போறாங்க, செய்ய போறாங்க, நிகழ்த்த போறாங்க, நகர்த்த போறாங்க. எனக்கு நீங்க பலமா இல்லை, அதனாலதான் நான் பலவீனமா இருக்கிறேன். நான் பலம். எனக்கு என்ன பொறுத்தவரை எனக்கு எந்த விதமான குறையும் கிடையாது. ஒப்பீட்டு அளவுல அரசியல் செய்வதற்கு எனக்கு யாரும் கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை, சொல்லித் தர வேண்டிய அவசியம் இல்லை. அரசியல் உண்மைகளை எங்கும் போய் நான் கற்றுக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஆனா நான் அடுத்த முதலமைச்சர் சொல்ல முடியாத காரணம் உங்கள் பலவீனம் தான். ஏன் கூட்டணியில போய் நிற்கிறாருமா? அதுக்கு விமர்சனம் ரொம்ப பெரும்பாலும் இந்த தலித்துல தான் இருக்கும். அவனுக்கு என்னன்னா, ஏன் எங்க போனாலும் கூட்டம் கொடுத்து எங்க போனாலும் மாநாடுறான், அது அவனால சகிச்சு முடியும். நம்ம ஆளாச்சே, சரி ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்திருக்கிறான், அம்பேத்கர் சொல்றான், இவன் வளர்ச்சி அடைகிறான், ரைட்டு, இவனை வாழ்த்துன்னு எவனும் வாழ்த்த மாட்டான். சொல்றான் கூட்டணியில சேராம தனிச்சு நிக்கலாம். தனிச்சு நிக்கணும்னா முதல்ல நான் நிப்பாட்டுற இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரும் கட்சிக்கு தலைமைக்கு விசுவாசமா இருக்கும். கடைசி வரை.